முன்பாக நிற்கிறது என்று சொன்னால் என் வாழ்க்கை கடவுளுக்கு முன்பாக வெளியரங்கமாக இருக்கிறது. ஆபிரகாம் ஆபிரகாமுடைய மனைவி சாராய், உங்களுக்கு தெரியும். எதா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டுதான் செய்வார். கடவுளுக்கு முன்பாக நிற்கிறது என்று சொன்னால் என் வாழ்க்கை கடவுளுக்கு முன்பாக வெளியரங்கமாக இருக்கிறது. ஆபிரகாம் ஆபிரகாமுடைய மனைவி சாராய், உங்களுக்கு தெரியும். எதா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்டுதான் செய்வார். இப்ப அவருக்கு பிள்ளை இல்லாதனாலே சாராய் ஆபிரகாமுக்கு ஒரு யோசனை சொல்றாங்க. என் அடிமை பெண்ணாகிய ஆகாரை திருமணம் செய்து கொள்ளும், அவள் மூலமாக ஒரு வாரிசு உமக்கு உண்டாகட்டும். தெரியும். அதனால கர்த்தரை கேட்காம அதை என்ன பண்ணாரு, செய்தார். அங்க ஆபிரகாம் தன்னை என்ன பண்ணாரு, கர்த்தருக்கு தேவனுக்கு முன்பாக நடக்கும்படி அழைக்கப்பட்டவன். எல்லாம் ஒரு அர்த்தம் தான். நீ எனக்கு முன்பாக ஆதியாகமம் பண்ண அதிகாரத்தை வாசி, ஆ நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு எப்படி இரு, உத்தமனாய் தேவ. அதாவது என்னன்னா, உனக்கு என்ன, நீ என்ன செய்யறேன்னு நான் கிளியரா பார்க்கணும்ப்பா. உன் வாழ்க்கை உன் வாழ்க்கையில எந்த இருளான பகுதிகளும் இருக்கக்கூடாது. அப்படிதான் அவனை அழைச்சார். ஆனா நல்ல ஒரு ஐடியா, ஆகாரம் என்ன பண்ணுங்க, எடுத்துங்க, நல்ல ஐடியா. இதை போய் எதுக்கு அவர்கிட்ட கேட்கணும்? அவர் கேட்டா என்ன சொல்லுவாரு, நோன்னு தான் சொல்லுவாரு. அதனால அவன் என்ன பண்ணான், தன்னுடைய இஷ்டப்படி வாழுகிறவன் தேவனுக்கு தன்னை என்ன பண்றான், மறைத்துக் கொள்ளுகிறான். யார் தேவனுக்கு தன்னை மறைத்துக் கொள்ளுகிறவன்னா என்னுடைய வழிகளை அவர்கிட்ட சொல்ல முடியாது. இதை போய் எப்படி சிஸ்டர் ஜெபம் பண்ண முடியும்? கர்த்தருடைய சித்தம் எது அப்படின்னு கேட்கறதுக்கு முன்பாக நமக்கே தெரியும் கர்த்தருடைய சித்தம் எதுன்னு. யாருக்கும் தெரியாம இல்ல. உளவியல்ல உங்களை நீங்களே புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். அதாவது மனிதனுடைய நினைவுகள் இருதயத்தின் ஆழத்துல இருக்கான், நம்ம பார்க்க முடியாது. அதை மேல கொண்டு வர்றதுதான் கர்த்தருடைய வேலை. நம்மள்ட்ட இல்லாததை காண்பிக்கிறது இல்லை. அப்படி காண்பிக்கிறதுக்கு தான் நம்ம அவருடைய சன்னிதானத்துல என்ன பண்ணணும், போக வேண்டியதுதான் இருக்கு.